ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி லன்ச் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மைசூர் டால் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நார்மல் நம்ம துவரம் பருப்பு கொஞ்சம் காலி ஆகிடுச்சு. ஸோ மைசூர் டால் எங்கள் வீட்டில் எப்போதுமே அவைலபிள் இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நான் சாம்பார் வைப்பேன். ஸோ அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், இவ்வளோ போட்டு பருப்பை வேக வச்சுட்டு நான் மத்தியானம் லஞ்சுக்கு வந்துட்டு ரெஸ்ட் பண்ண மாட்டேன் எப்போதுமே. ஏன்னா பசங்களுக்கு காலையிலே பண்ணுறதுனால அதை மீதி மிச்சத்தெல்லாம் நம்ம சாப்பிட்ருவோம், லஞ்சும் ரெடி பண்ணிவிடுவோம் இல்லையா. அதனால் கொஞ்சம் எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி விசில் விட்டுடலாம். விசில் விட்டுட்டு காஃபி போடலாம். எனக்கு காஃபியை குடித்தா தான் அடுத்தது என்ன நடக்கும், என்ன பண்ண போகிறோன்றது மைண்டில் ஓடும். ஸோ நான் டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு நான் எந்திரிக்கிறதுக்கு. டுவெல் தேர்ட்டிக்கு தான் எழுந்தேன். பசங்களை செவன் தேர்ட் செவனுக்கு கொண்டு வேன் ஏற்றி விட்டுட்டு பால் வாங்கி வச்சுட்டு, ஸோ ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு அப்புறம் தான் மற்ற வேலை எல்லாமே. ஸோ விசில் வந்துருச்சு. நான் வந்துட்டு காய் வந்துட்டு ரேடிஷும் பருப்பு நல்லா வெந்துருச்சு. விரிஞ்சு பருப்பு வெந்தால் போதும், குழ குழன்னு வெந்தால் நல்லா இருக்காது, போட்டு கிடஞ்சா நல்லா இருக்காது. ஸோ இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது மைசூர் டால் சொல்லவே வேண்டாம், சூப்பராக அமேசிங்காக வேகும். ஸோ நான் வந்து ரேடிஷும் முருங்கைக்காய் மாங்காய் நேற்று வாங்கிட்டு வந்த சாம்பாருக்கு போடலான்னு பிளான் பண்ணி தான். பட் மாங்காய் கொஞ்சம் செங்காயாக பழுத்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு நாலு பீஸ் மட்டும் சின்ன சின்னதாக போட்டேன். ஸோ இவ்வளோ தான். ஒரு அரை லிட்டர் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். ஒரு சின்னதாக ஒரு புளிக்கரைசல், கொஞ்சமாக புளிக்கரைசல், கொஞ்சம் நார்மல் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சமாக சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் அவ்வளோதான் போட்டு சாம்பார் ரெடி பண்ணி தாளித்து ஊற்றிட்டு சௌ சௌ பொரியல் பண்ணலான்னு சௌ சௌ கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இங்கே வந்துட்டு அவ்வளோதான், சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. சௌ சௌ பொரியலுக்கு வந்துட்டு நார்மல் சாம்பார் நல்லா கொதித்து வந்துருச்சு. பொரியலுக்கு வந்துட்டு நானே வந்து மிளகாத்தூள் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். ஸோ சாம்பார் நல்லா கொதித்து காய் வெந்துருச்சு. அதில் உப்பு போட்டிருக்கேன், உப்பும் போட்டாச்சு. மிளகாத்தூள் வந்து நார்மல் குழம்பு குழம்பு தூள், ஆல் பர்பஸ் புளிக்குழம்பு வீட்டில் அரைப்போம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் நார்மலு. இது வந்துட்டு சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் போட்டுப்பேன். இந்த இந்த சாம்பார் தூளும் நானே அரைச்சது தான். அதெல்லாம் விளாக்ஸ் போடலான்னு நினைக்கிறேன், பட் வெயில் அடிக்க மாட்டேங்குது ஒசூரில், நான் எப்படி காய வைக்கிறது. ஸோ அந்த ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் காலி சின்ன டப்பாவில், சாரி அங்கல்ல இங்கே வச்சுருக்கேன் பெரிய டப்பாவில். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து எல்லாத்துலேயும் அப்பப்போ காலியாகும் போது நான் கொ கொட்டி வச்சுக்குவேன். ஸோ இதில் வந்துட்டு பொரிச்ச குழம்பு, மீன் குழம்பு, புளிக்குழம்பு எல்லாம் வைக்குவோம். இது சாம்பாருக்கு மட்டும் தனியாக, இதுவும் நான் தான் அரைச்சேன். ஒரு அரை ஸ்பூன் வாசத்துக்கு மட்டும்தான் சாம்பார் தூள் போடுவேன். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும் அது. ஸோ நான் இங்கே வந்துட்டு தாளிப்புக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா ரெண்டாக தாளிக்க போகிறேன். இதில் சாம்பார் இதை வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு தா ரோல் ஆகுது வாய்ஸ். சாம்பாருக்கு பாதி வந்து கரண்டியால் மொண்டு வச்சுட்டு அதில் ஊற்றிட்டு தாளிச்சிட்டு பேலன்ஸில் சௌ சௌ பொரியல் பண்ணிடலான்னு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை. ஏன்னா அந்த மிளகாத்தூள் வந்து நல்ல கலர் கொடுக்கும் சாம்பாருக்கு. அதனால் நான் அது அதோட தேங்காய் கொஞ்சம் தேங்காய் துருவல் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து இதில் ஊற்றினோன்னா சூப்பராக வாசமாக இருக்கும் சாம்பார். சாம்பார் மூணு விதமாக வைக்கலாம். அதில் எங்கள் ஊரில் இப்படி தான் நாங்கள் எல்லாமே ஒன்றா போட்டு வேக வச்சு வைப்போம். ஸோ இந்த மாதிரி ஒன்று, இன்னொன்று தனித்தனியாக வேக வச்சு பருப்பை தாளித்து வதக்கி எல்லாத்தையும் வதக்கி செய்வாங்க. ஸோ பாருங்கள், தாளித்ததை இதில் கொட்டியிருக்கேன். பாதி தாளிப்பு மட்டும் எப்படி கலர் மேலே மிதக்குது. இதுக்காக தான் அந்த மிளகாத்தூள் ச காஷ்மீர் மிளகாய் கொஞ்சமாக போட்டு தாளிப்பாங்க. ஸோ மீதி இருக்கிறதுல சௌசௌ பொரியல் பண்ணலாம். ஒரு வெங்காயத்தில் பாதி மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா ந ஒரு வேளைக்கு தான் சாப்பாடு. மத்தியானம் லஞ்சு வீட்டில் செய்யலை இன்றைக்கி. பசங்க வந்து அந்த தோசை அந்த சிக்கன் கிரேவியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் சிக்கன் கிரேவியில் சிக்கனை எடுத்து வச்சுட்டு பன்னீர் போட்டு கொடுத்தேன். ஸோ அதையே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பன்னீரை நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணி அந்த சிக்கன் கிரேவியில் போட்டுட்டு காலையில் மட்டும் சிக்கன் நிறைய சாப்பிட்டுட்டு பன்னீர் கிரேவி மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க பசங்க. இந்த சிக்கன் மீந்திருக்கும் இல்லையா, சௌசௌ போட்டு உப்பு போட்டு ஒரு வதக்க வதக்கிடலாம் இதில். அது பற்றி ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ சிக்கன் எல்லாம் நை மீந்து போயிடும் மத்தியானத்துக்கு இல்லையா. அதில் நான் என்ன பண்ணுவேன், சிக்கனை ஓரமாக அதே எண்ணெய் சட்டிலேயே நவுத்தி வச்சுட்டு சென்டரில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடுவேன். ஊற்றி ஒரு பெரட்டை பெரட்டி அப்புறமா சிக்கன் கிரேவியும் பெரட்டி மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிடும்போது அது ஒரு வித்தியாசமான வேறு டேஸ்ட்டில் இருக்கும். கறி தோசைலாம் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். அப்படி மிக்ஸ் பண்ணிலாம் சாப்பிடுவேன். மீன் குழம்புலாம் மீந்துருச்சுன்னா இப்படி தான் செய்வேன். தோசை இருக்கு இல்லையா, அதில் அப்படியே அது மேலே மீன் குழம்பும் முட்டையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அது மேலே ஊற்றி ஒரு சைடு மட்டும் வேக வச்சு இன்னொரு சைடு லைட்டாக பரட்டி போட்டு அப்படியே டக்குன்னு எடுத்து சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி நிறைய மத்தியானத்தில் மத்தியானத்தில் மீதி மிச்சத்தெல்லாம் இப்படி தான் பண்ணி சாப்பிடுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பொரியலுக்கு நானே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா. இதில் என்னென்னா வேர்க்கடலை, மிளகா, தனியா, சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டிருப்பேன். மிளகுலாம் சேர்க்கல, சாரி. ஸோ இதெல்லாம் போட்டு இதில் அரைச்சிருப்பேன். இது என்ன என்ன சீக்ரெட்னு நான் அப்புறம் சொல்கிறேன். வெண்டைக்காய் பொரியலுக்கு, கோவக்காய் பொரியலுக்கும் இதை ரெடி பண்ணினேன் இந்த இந்த மசாலா. இது சௌச்சவுக்கு, பொல்லங்காய் புடலங்காய்க்கு லைட்டாக கா இருக்கிற எல்லாத்துக்கும் இதை யூஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட பொரியலுக்கு ஆல்மோஸ்ட் இது யூஸ் ஆகும் நமக்கு. ஸோ தேங்காய் துருவலும் கொத்தமல்லி தழையும் போட்டு லைட்டாக சிம்மில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் இது அப்படியே சிம்மிலே இருந்தால் தான் அந்த கொத்தமல்லி தேங்காய் துருவல்லாம் அந்த காயோடு போய் சேரும். ஸோ அதனால் வெ வெந்த உடனே நம்ம சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்ச் வந்துட்டு chicken gravy, chicken, rice, sambar, chow chow பொரியல், இவ்வளோ தான் எங்கள் வீட்டில். ஸோ இதுக்கு அப்புறமா தான் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு பசங்களெல்லாம் பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு போய் பசங்களை கூட்டிகிட்டு வரணும். இன்றைக்கி எல்லாமே லேட்டு. ஏன்னா நான் டுவெல் தேர்ட்டி ஒன் ஆயிடுச்சு நான் எந்திரிக்கிறதுக்கு. அவ்வளோதான். Thank you so much. N என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you, thank you.
நானும் கம்பந்தான் கொஞ்சும் போது தேவதேவி என்னோடு வா, உன்னை நினைத்தேன் பூவே பூவே வா. தென்றலும்.